உங்களுடைய எனர்ஜியை குறைக்கும் 14 விஷயங்கள். நம்பர் 1, சர்க்கரை. நம்பர் 2, பிறர் மகிழ்ச்சிக்காக பிடிக்காத விஷயங்களை செய்வது. நம்பர் 3, பயம் மற்றும் சந்தேகம். நம்பர் 4, நாள் முழுக்க உட்காந்துக்கிட்டே இருக்கிறது. Number 5, over thinking. Number 6, கவலைப்படுறது. நம்பர் 7, டீஹைட்ரேஷன், அதாவது உடலின் நீர்ச்சத்து குறைபடுறது. நம்பர் 8, ஆட்டோ பைலட் மோடில் வாழ்வது. நம்பர் 9, ஜங்க் ஃபுட், அதாவது நொறுக்கு தீனி நிறைய சாப்பிட்றது. நம்பர் 10, நியூஸ் பார்க்கறது இல்லைன்னா வாசிக்கிறது. நம்பர் 11, தனக்கு அநீதி இழைக்கப்பட்டதாக இல்லைன்னா தான் மரியாதை குறைவாக நடத்தப்பட்டதாக உணர்வது. நம்பர் 12, புரணி பேசுறது, அதாவது கிசுகிசுக்கள் வாசிக்கிறது. நம்பர் 13, வீடு குப்பையாக அலங்கோலமாக இருப்பது. நம்பர் 14, வெறுப்பு. இது பற்றி இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் வேணும்னா எஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.